அதுக்கடுத்து சிறுகோழிப்பு மாநாடு பத்தி கேட்டாங்க. சிறுகோழிப்பு மாநாட்டுக்கு போகலாமா? அதுக்கு சொன்னீங்களங்க, என்ன சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு அல்லாஹ் Quran ல சொல்லியிருக்கான். என்னது Quran? அல்லாஹ் Quran ல வந்து சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு எப்படி எப்ப சொல்லியிருக்கான்? அது ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யாரு வந்து தங்களுடைய மார்க்கத்தை பல ஃபிர்காக்களாக பிரித்து விட்டார்களோ அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அல்லாஹ் Quran இல் சொல்லியிருக்கிறான். அதனால சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாது சொன்னீங்களா இல்லையா?
அந்த மாதிரியான விஷயத்துல நம்ம அவங்களோட ஒத்து போக கூடாது. ஏன் நம்ம சொல்றோம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு அப்படித்தான் சொல்கிறான். ஆறாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், நபியே தங்களுடைய மார்க்கத்தை பல கூறுகளாக பிரித்து பல கூட்டங்களாக உருவெடுத்து விட்டார்களே, இவர்களோடு உமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பல கூட்டங்களாக போட்டால், அல்லாஹ் போட்ட வட்டத்தை பல பல கூறுகளாக சிதைத்தால் அவர்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது.
கேள்வி கேட்டோம்ல, பதில் சொன்னீங்களா? இது சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் என்று கேள்வி கேட்டோமே. ரமீஸ் ராஜான்ற சின்ன பையன் கேட்டாரே, பதில் சொன்னீங்களா? இல்ல. அதே மாதிரி சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகலாமான்னு கேட்டாங்க, பதில் சொல்றாருங்க. புகாரில மூவாயிரத்தி அறுநூத்தி ஆறாவது செய்தியா வந்திருக்கான். என்ன சிறுகொழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்கு ஆதாரத்தை பாரு. அப்படியா? என்ன என்ன சொல்லப்பட்டிருக்கு அதுல? வந்து இந்த மாதிரி நாங்க தான் சத்திய கூட்டம், வேற யாரும் முஸ்லீமே கிடையாது, நாங்க தான் முஸ்லீம்கள், மற்றவர்கள் எல்லாம் முஸ்லிக்குகள் அப்படின்னு நபிய ஒரு கூட்டம் பின்னாடி வரும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அது இவங்க தான், நம்மளாம் பாத்துக்கிறீங்க. ரசூலுல்லாஹி சொல்லி இருக்கின்றார்கள், நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதனால அவங்க வந்து உங்களை புடிச்சு இழுப்பாங்க. எங்க ஜமாத்துல வந்து சேரு சேருன்னு புடிச்சு கையை காலை கட்டிலாம் இழுப்போமா நம்ம, அப்படிலாம் இழுப்பார்கள். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும்? யாரோடும் சேராதீர்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நேரடியா ஓடிடுவீங்கள், ஓடிவிடுங்கள். ஒரு காட்டு பகுதிக்கு ஓடி போய் ஒரு மரத்தினுடைய வேற அழுத்தமா கடிச்சு பிடித்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? சிறுகுழி மாநாட்டுக்கு யாரும் கூப்பிட்டால் யாரோடும் சேர்ந்து விடாமல் காட்டு பகுதிக்கு ஓடிவிடுங்கள் சொன்னீங்களா இல்லையா?
நபி அவர்கள் சொன்னார்கள், பிற்காலத்தில் நிறைய ஃபிர்காக்கள், கூட்டங்கள், Islam த்தின் பெயரால் நான் தான் சத்திய கூட்டம், நாங்கள் தான் முஸ்லிம், மற்றவர்கள் யாரும் இல்லை என்ற கருத்தை சொல்லக்கூடிய பல வழிகட்ட கூட்டங்கள் உருவாகும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே அதிலே நாம் அவர்களோடு ஒத்து போகக்கூடாது.
அந்த ஃபிர்கா, அந்த கூட்டங்கள் எதிலையும் போய் நீ சேர்ந்து விடாதே. ஒரு மரத்தின் வேரையாவது கடித்து பிடித்துக் கொள், ஒரு மரத்தின் வேரையாவது கடித்து பிடித்துக் கொள் என பிடித்து இழுப்பார்கள். வா, என் கூட்டத்துல வந்து சேரு, என் ஜமாத்துல வந்து சேரு என்று உன்னை அழைப்பார்கள். ஆனால் மரத்துடைய வேரையாவது நீ கடித்து பிடித்துக் கொள், கூட்டத்துல போய் சேர்ந்துடக்கூடாது, அப்படியே நீ தனியா இருந்தாவது மௌத்தா போயிரு, அதுதான் உனக்கு நல்லது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன Hadhees புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதை நோக்கித்தான் அழைப்பு விடப்படுகிறது. சிறுக்கு, மௌலூது போன்ற குஃப்ரான காரியங்களை ஒழிக்க வேண்டும் என்ற பெயரில் அத்துடன் சேர்த்து ஃபிர்காக்களை உருவாக்குவது, Islam த்தின் பெயரால் பல கூட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வழிகேட்டை நோக்கியும் அழைப்பு விடப்படுகிறது. எனவே அதிலே நாம் அவர்களோடு ஒத்து போகக்கூடாது.
ஒரு அறிவாளி சொல்லுவானா? இப்படி சொல்லுவானா? ஒரு கேட்டா ஆய்வாளரான். நாங்க எப்படிப்பட்ட ஆய்வாளர் தெரியுமா, நாங்க வந்துகிட்டு எப்படிலாம் கரைச்சு குடிச்சிருக்கோம் தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களே. ஆய்வாளருக்கு உண்டான ஆய்வினுடைய அழகை பாருங்க. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் அந்த ரமேஷ் ராஜா கேட்டார், அழகா கேட்டாரு. என்ன கேட்டாரு? சரி, பல பிரிவாக பிரித்து விட்டவர்களுக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ற, அதனால பல பிரிவா நம்ம பல பிரிவா பிரிச்சுட்டோம். Thowheed ஜமாத் வந்து சமுதாயத்தை பல பிரிவா ஆக்கிருச்சு அப்படின்னா, அப்ப வந்து சமுதாயத்தை பல பிரிவாக ஆக்கிய ஜாலியாத்தோட போய் நீ ஏன் சேர்ற? மதுகப்பு கூடாதுன்னாங்கல்ல, தர்கா கூடாதுன்னு பிரிச்சுட்டாங்கல்ல, தரிக்கா கூடாதுன்னு பிரிச்சுட்டாங்கல்ல, எல்லாத்தையும் பிரிச்சு நாசமாக்கின பல பிரிவாக ஃபிர்காக்களாக பிரிச்ச அந்த ஜாலியாத்தோட போய் ஏன் சேர்ந்தீங்க? அது மட்டும் கூடுமா? அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஜாலியாத்து கைய காலை பிடிச்சிருப்பாங்க, போயிடாதீங்க. அதனால நான் என்ன செய்யறேன், நான் காட்டு பகுதிக்கு ஓடி வந்திருக்கேன், இந்த காட்டு பகுதியில இப்ப வேற புடிச்சுக்கிறேன் பாருங்க, இந்த அங்கன்னு அப்படின்னு பல்லுல கடிச்சுக்கிட்டு நீங்க என்ன செஞ்சிருக்கணும், காட்டு பகுதியில வேற புடிச்சுக்கிட்டு கடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டுல நீங்க Bayan பண்ணிருக்கணும். ஜாலியாத்துல போய் உட்கார்ந்துகிட்டு பேசுனீங்களே என்று கேட்டாரே, பதில் சொன்னீர்களா? எவ்வளவு பெரிய அப்ப உங்களுக்கு தேவைன்னா எந்த Hadhees ஐயும் எப்படி வேணாலும் வளர்ப்பீர்கள், எந்த Quran வசனத்தையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி வளைத்துக் கொள்வீர்கள். ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் ஷிர்க் ஒழிப்பு மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்ற ஆதாரம். அப்ப நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு வந்து எப்படி வேணாலும் வளர்ப்பீங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க சொன்ன அந்த விஷயத்தை நியாயப்படுத்துறதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு மேல அவதூறு சொல்லுவீங்க, என்ன வேணாலும் பேசுவீங்க. நாங்க என்ன சத்தியத்தை சொல்றோமோ நாங்க நோக்கத்துக்கு சொல்றோம். எப்படின்னு பாத்தீர்களா? அப்ப பதில் சொன்னீர்களா? பதில் சொல்லுங்க. ஏன் இதுக்கெல்லாம் இதெல்லாம் பழைய பாக்கி இருக்கின்றத, இந்த பழைய பாக்கிக்கெல்லாம் பதில் சொல்லணும். அடுத்து வருது நீங்க இப்போ உள்ள இந்த மாதிரியான என்னென்னலாம் உளறி வச்சிருக்கீங்கன்னு அடுத்து அக்கு வேற ஆணி வேற இப்ப பிரிக்க போறோம். அது அடுத்து முதல்ல இதுக்கு சொல்லுங்க பதில. அப்ப ஜாலியாத்துல போய் நீங்க மட்டுக்கிட்டு மற்ற ஆளுகள்லாம் வந்துகிட்டு கம்பை புடிச்சுக்கிட்டு தொங்கணும், வேற புடிச்சுக்கிட்டு தொங்கணும். நீங்க மட்டும் ஜாலியாத்துல லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாங்கன்னா பெரும் கொப்பு கிடைச்சோன்னே அங்கிட்டு தொங்குவீங்களோ என்று கேள்வி கேட்டோமே, பதில் சொன்னீர்களா? வாயை துற